ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்திற்குள் போனதற்கு பின்னாடி மக்கள் பார்ப்பார்கள் ஒரு பெரும் கூட்டத்தை. எப்படி பார்ப்பார்கள் என்று சொன்னால், இன்று நீங்கள் இந்த பூமிக்கு மேலே இருந்து கொண்டு வானத்திலே மிக தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை பார்ப்பது போன்று. அல்லாஹ் அக்பர். வானத்திலே மிக தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை பார்ப்பது போன்று சொர்க்கவாசிகளிலே கடைசி தரஜாவிலே உள்ளவர்கள் உயர்ந்த தரஜாவில் உள்ளவர்களை பார்ப்பார்கள். யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த பூமிக்கும் நட்சத்திரத்துக்கு இடையில எத்தனை கோடிக்கணக்கான கிலோமீட்டர் மைல்கள் தூரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ஏற்பாடு. யார் ஈமானை கொண்டு நல்ல அமல்களிலே தங்களது வாழ்க்கைகளை கழித்து அல்லாஹுவையே முன்னோக்கி வாழ்ந்தார்களோ, இஸ்லாமிற்காக தீனுக்காகவே வாழ்ந்தார்களோ, மறுமைக்காகவே வாழ்ந்தார்களோ, அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு உயரத்திலே வைத்திருப்பான். எப்படி இன்றைக்கு நீங்க பூமியில இருந்து கொண்டு வானத்தில் மிக தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை பார்ப்பீர்களோ அப்படி பார்ப்பீர்கள். இன்ன அஹ்லல் குரஃப், அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு உயர்ந்த வீடுகளை அங்கே கொடுத்திருப்பான். ஏன் அப்படின்னு சொன்னா, இவர்களுக்கு இடையில உள்ள அந்த வித்தியாசங்கள், அமல் குறைந்த அமல் செய்தவர்களுக்கு கீழே இருப்பாங்க, உயர்ந்த அமல் செய்தவங்க அவ்வளவு உயரத்தில் இருப்பாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்க யார்? அவங்க யார்? மனாசிலுல் அம்பியா லா யப்லுகுஹா கைருஹும், அதெல்லாம் நபிமார்களுடைய வீடுகளா அது? அங்கே அவர்கள் தான் பிரவேசிப்பார்களா? மற்ற மனிதர்களுக்கு அங்கே அனுமதி இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இல்லை, நபிமார்களுடைய தரஜா அதை விட அதிகம். அந்த தரஜா யாருக்கு என்று சொன்னால், ரிஜாலுன் ஆமனு பில்லாஹி வஸத்தகுல் முர்சலீன், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு தூதர்களை உண்மைப்படுத்திய உண்மையான முஃமின்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தரஜா அது.